அனைவருக்கும் வணக்கம். ஊரடங்கு ஊரடங்கு என ஊரே ஓய்வெடுத்து கொண்டிருக்கையில் நமக்காக உழைத்தவர்கள் விவசாயிகள். நமக்காக உழவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் அனுபவிக்கும் நாளே உழவர் திருநாள். பொங்கல் என்றாலே மகிழ்ச்சியை தரும் பண்டிகை. அது ஒரு 4 நாள் பண்டிகை என்றும் கூறலாம். போகி பண்டிகையில் தேவையில்லாதவைகள் கழிவது போல உலக மக்கள் கொரோனாவை அழித்து ஆனந்த பொங்கல் கொண்டாடுவோமாக. மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சி பாடி சிவனையும் மாதவனையும் வணங்கினர் பெண்கள். தை பிறந்தவுடன் வாசலெங்கும் பெரிய அரிசி மாவு கோலமிட்டு செம்மணிட்டு சாணியில் பூளைப்பூ, ஆவாரம் பூ, பூசணிப்பூ என கோலத்தை அலங்கரித்து புத்தாடை அணிந்து விளக்கேற்றி புதுமண் பானையில் புதிதாய் விளைந்த பச்சை அரிசியையும் வெல்லத்தையும் போட்டு பொங்கல் வைத்து ஆதவனுக்கு நன்றி செலுத்த ஆயத்தமாகின்றனர். உழவனுக்காக உழைத்த காளைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் மாட்டு பொங்கல். காணும் பொங்கல் என்றால் தங்கள் உடன் பிறந்தவர்களை சந்திக்க செல்வர். அனைத்து உறவுகளையும் சந்திக்க செல்லும் திருநாளே காணும் பொங்கல். பொங்கட்டும் பொங்கல், என்றும் மலரட்டும் மகிழ்ச்சி, என்றும் நம் அனைவரின் வாழ்விலும். அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.